தம்பி வணக்கம்.
வணக்கம்.
பேர்?
தஸ்மிதன்.
எங்கே உங்களோட ஊர் எது?
சுந்தரம்.
அம்மா அப்பா? அம்மாவோட பேர்?
அம்மா ரோஜினி.
அப்பா?
செல்வகுமார்.
அப்பா என்ன வேலை?
அப்பா இல்லை.
அப்பா இல்லை. அம்மா?
அம்மா வீட்டு வீட்டை இருக்கிறாங்க.
வீட்டில் இருக்கிறாங்க.
வணக்கம் உறவுகளே, நூறு மிதிவண்டி திட்டம் மூலம் ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. அந்த அடிப்படையில் இப்பொழுது நான்கு ஐந்தாவது துவிச்சக்கர வண்டிகள் இப்பொழுது வழங்கப்படுகிறது. அதன் அடிப்படையில் இன்று இந்த துவிச்சக்கர வண்டிகளை வழங்குவதற்காக லண்டனைச் சேர்ந்த மாலாக்கா அவர்கள் வழங்கி வைத்த ஐம்பத்தி நான்காயிரம் ரூபாய் நிதி பங்களிப்பினூடாக இந்த மாணவனுக்கும் இந்த மாணவிக்குமாக இந்த மிதிவண்டிகள் வழங்கி வைக்கப்பட்டுள்ளது. எனவே இந்த மிதிவண்டிகளை வழங்கி வைத்து அந்த மாணவர்களை கல்வியில் ஊக்கப்படுத்திய அன்பு மாலாக்கா அவர்களுக்கு மிக்க நன்றிகளையும் பாராட்டி தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி அக்கா, உங்களை கடவுள் ஆசீர்வதிப்பார். மிக்க நன்றி.
தம்பி வணக்கம்.
வணக்கம்.
பேர்?
தஸ்மிதன்.
எங்கே உங்களோட ஊர் எது?
சுந்தரம்.
அம்மா அப்பா? அம்மாவோட பேர்?
அம்மா ரோஜினி.
அப்பா?
செல்வகுமார்.
அப்பா என்ன வேலை?
அப்பா இல்லை.
அப்பா இல்லை. அம்மா?
அம்மா வீட்டு வீட்டை இருக்கிறாங்க.
வீட்டில் இருக்கிறாங்க. எந்த ஸ்கூலில் படிக்கிறீங்க?
சுந்தரபால் சரஸ்வதி.
சுந்தரபுரம் சரஸ்வதி வித்யாலயம்.
சரஸ்வதி வித்யாலயம்.
எத்தனையாம் ஆண்டு படிக்கிறீங்க?
ஏழு.
ஸ்கூலுக்கு என்னத்தில் போகிற நீங்கள்?
நடந்து.
நடந்தா ஸ்கூலுக்கு போகிறீங்க.
ம்.
எவ்வளோ தூரம் வரும் ஸ்கூல்?
ஒரு கிலோ.
ஒரு கிலோமீட்டர் அப்படி வரும். மார்னிங்கும் நடந்து போய் ஈவினிங்கும் நடந்து தான் வரீங்க.
ஓ ஓ ம்.
கஷ்டமாக தான் இருக்கிறதா சைக்கிள்? நீங்களா வீட்டை மட்டும் தனியாக?
அண்ணா.
அண்ணா இருக்கா? அண்ணா எத்தனையாம் ஆண்டு?
பன்னெண்டு பதிமூணு ஏஎல் படிக்கிறேன்.
அவர் நடந்தா போகிறவர் அண்ணா.
இல்லை, சைக்கிளில் வருவாங்க.
சரி, நாங்கள் உங்க உங்களுக்கு இந்த சைக்கிள் வந்து வன்னிமைந்தன் உதவும் கரம் திட்டம் அஞ்சின் படி இந்த சைக்கிள் நாங்கள் உங்களுக்கு தாரோம். சரியா? அவங்க தான் இதுக்கு உதவி செஞ்சு உங்களுக்கு இந்த சைக்கிள் தாரதுக்கு உதவி செஞ்சுருக்காங்க. சரியா? அப்புறம் நீங்கள் அவங்களுக்கு என்ன சொல்ல விரும்புகிறீங்க இந்த சைக்கிள் தந்ததுக்கு?
ஸ்கூலுக்கு போகிறதுக்கு இந்த சைக்கிள் தந்ததுக்கு மிகவும் நன்றி.
நன்றி சொல்ல விரும்புகிறீங்க. அதோட என்ன முக்கியம் வந்து இந்த சைக்கிள் நாங்கள் உங்களுக்கு தாரோமல்ல, இந்த வீடியோவை வந்து நாங்கள் யூடியூப் வன்னிமைந்தன் யூடியூப் தளம் மற்றும் டிக்டாக் தளத்தில் அப்லோட் செய்வோம். நாங்கள் இந்த அப்லோட் செய்கிறதுல உங்களுக்கு ஏதாவது பிரச்சனை இருக்கா? இல்லை, நாங்கள் அப்லோட் செய்யலாம் தானே. நாங்கள் அந்த உங்கள் சைக்கிள் உங்களுக்கு தாரது, பள்ளிக்கூட பிள்ளைகளுக்கு தாரது, நீங்கள் படித்து பெரிய ஆட்கள் இனிமேல் படிக்கணும். ஓகேயா? படிப்பீங்க. சரி, நன்றி.
உங்களோட அப்பா என்ன வேலை? அம்மா வீட்டில். நீங்கள் மட்டுமா வீட்டை? நாலு பேர். ஆ சரி. இந்த சைக்கிள் வந்து உங்களுக்கு வன்னிமைந்தன் உதவும் கரம் திட்டம் நாலு கீழ் வழங்குறாங்க. இந்த சைக்கிள் வழங்குற அவங்களுக்கு நீங்கள் என்ன சொல்ல விரும்புகிறீங்க? ஓ ரைட். இப்போ நாங்கள் எடுக்கிற வீடியோ வந்து வன்னிமைந்தன் யூடியூப் தளம் மற்றும் டிக்டாக் தளத்தில் அப்லோட் செய்யப்படும். இது அப்லோட் செய்யப்படுறதுல உங்களுக்கு ஏதாவது பிரச்சனையா? நாங்கள் இந்த சைக்கிள் உங்களுக்கு வழங்குறதே நீங்கள் படி கஷ்டப்பட்ட ஆட்களை படித்து உயர்த்தணும்ன்றதுக்காக தான். இப்போ நீங்கள் தந்ததுக்காக நீங்கள் என்ன செய்யணும்? மேலும் படிக்கணும். ஓகே, நன்றி.